Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். அனைவருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். ஸோ பொங்கல்ங்கிறது வந்து ஒரு நாளோட முடியறது கிடையாது. Pongal, மாட்டு Pongal, திருவள்ளுவர் தினம், அந்த மாதிரி லாங்கான காணும் Pongal அப்படி லாங்கா இருக்கும். ஸோ நேற்றுக்கு வந்து Pongal படங்கள், உலகநாயகன் Kamalhaasan நடித்த படங்கள் ஒரு லிஸ்ட் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து பாக்கி உள்ள படங்கள் இந்த வீடியோல எவ்வளவு முடியுமோ அதை பார்ப்போம். 1962 ஜனவரி 14 AVM தயாரிக்க பீம்சிங் இயக்கத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன், நடிகர் திலகம் சாவித்ரி இவர்களோடு குழந்தை நட்சத்திரமாக இரட்டை வேடத்துல உலகநாயகன் Kamalhaasan இரட்டை வேடம். ஸோ அருமையான ஒரு டபுள் ஆக்ட் சின்ன வயசுலயே அவருக்கு கிடைச்சது. இது வந்து கதை வந்து ஏசி திருலோகச்சந்தர். இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ண கதை. அதாவது ஜெமினி கணேசன் அண்ட் சிவாஜி கணேசன் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு, மிலிட்ரியில இருப்பாங்க. ஸோ அந்த மிலிட்ரியில வந்து ஜெமினி கணேசன் இறந்து விட்டார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சாவித்ரி அந்த ஃபேமிலியை வந்து ஹெல்ப் பண்ணுவார் சிவாஜி. அதை வந்து அதை அவரோட பையனா வந்து ஒரு கமலும், இன்னொரு வீட்டுல பணக்கார வீட்டுல இன்னொரு கமல், டபுள் கமலா இருப்பாங்க. இது தெலுங்குல இந்த படம் ரீமேக் ஆச்சு. பவித்ர பிரேமலு அப்படிங்கிற நேம்ல தெலுங்குலையும் ரீமேக் ஆச்சு. படம் 100 நாட்களுக்கு மேல ஓடி பெரிய வெற்றி படம் அமைஞ்சுது. இதுல வந்து தந்தைக்கு இறைவன் அந்த பாட்டு அருமையான பாட்டு. அதுல கமலும் சிவாஜியும் சேர்ந்து அந்த பாட்டுல நடிச்சிருப்பாங்க. சிவாஜி வந்து கமலை வந்து தூக்கி வச்சுட்டு அவரை தூங்க வைப்பாரு. அந்த பாட்டை பத்தி கமல் வந்து ஒரு ஜெயா டிவி பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. நான் வந்து சிவாஜி சாரை எனக்கு அவ்வளவு பிடிக்கும், நான் அவரை வந்து தடவி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன், அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அதை திரும்ப எடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படமா குழந்தை நட்சத்திரமா டபுள் ஆக்ட் பண்றதெல்லாம் வெரி ரேர். அந்த வாய்ப்பு உலகநாயகனுக்கு கிடைத்தது. 1979 ஜனவரி 14 பொங்கலுக்கு நீயாவோட ரிலீஸ் ஆன படம் சிவப்பு கல் மூக்குத்தி. இந்த படம் வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்களோட கதை. அதை வந்து வலம்புரி சோமநாதன் இயக்கியிருப்பாரு. MS Viswanathan அவர்களோட இசை. இதுல வந்து விஜயகுமார், ஸ்ரீதேவி, Kamalhaasan 3 பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து இதுல ஒரு கெட்டப், குறுக்கலா ஒரு கெட்டப்ல வந்து Kamalhaasan நடிச்சிருப்பாரு. இந்த படத்தோட கதையை பத்தியோ இந்த படத்துடைய என்ன சொல்றது எப்படி ரிசப்ஷன் இருந்ததுங்கிறத பத்தியோ பெரிய தகவல் இல்லை. இது ஒரு பெரிய வெற்றி படமா இல்லை, ரொம்ப சுமாரான ஒரு கண்டுகொள்ளப்படாத படமா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸப்ட் அந்த கமலோட கெட்டப்பு. இது முன்னாடியே ஒத்துக்கிட்ட படமா இருந்திருக்கும். கமல் பெரிய கதாநாயகன் ஆனதுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சில சமயம் நடக்கிறது உண்டு. அந்த மாதிரியான ஒரு படம் தான் சிகப்புக்கல் மூக்குத்தி. இதுவும் Pongal ரிலீஸ். 1990 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம் இந்திருடு சந்திருடு தெலுங்குல, தமிழ்ல இந்திரன் சந்திரன். இந்த படம் மிகப்பெரிய பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர். நம்ம சுரேஷ் கிருஷ்ணா இயக்கி தெலுங்குல வந்து டி ராமநாயுடுக்கு பண்ண படம்.
இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடுச்சு ஆந்திரால. பல விருதுகளை வந்து உலகநாயகனுக்கு வாங்கி கொடுத்த படம். அதுல அந்த வில்லன் கேரக்டர் மேயர் ராஜேந்திரன் பிரிச்சிருப்பாரு. நடிப்பு என்ன நடிப்பு, என்ன வாய்ஸ் மாடுலேஷன், என்ன ஸ்டைலு, பின்னி எடுத்திருப்பாரு. அதே வில்லன் கேரக்டர் மேல நமக்கு சிம்பத்தி வர்ற மாதிரி ஒரே ஒரு பர்டிகுலர் சீனு பர்டிகுலர் காட்சியில மாத்திருப்பாங்க அவர் சாயறதுக்கு முன்னாடி. ஸோ அந்த மாதிரி நடிப்பை வந்து பயங்கர வெரைட்டி காமிச்சிருப்பாரு அந்த ரோல்ல. இந்த படத்துல வந்து பாடல்லாம் பயங்கர ஹிட்டு. இது வந்து தெலுங்குல எஸ்பிபி பாடியிருப்பாரு, தமிழ்ல வந்து எஸ்பிபியால பாட முடியல. அதுக்கு காரணம் ஒரு பாட்டு, இந்த அடிக்கிற கொட்டம்னு ஒரு பாட்டு, எம் ஆர் ராதா மாதிரி. ஏன்னா அந்த வில்லன் ரோல் வந்து Kamalhaasan ரோல் வந்து அந்த மாதிரி இருக்கும். அதற்காக குரலை மாத்தி பாடி அவருக்கு வந்து தொண்டையில பாலிப்ஸ் வந்து 6 மாசமோ ஒரு வருஷமோ ஒரு பாட்டே பாட முடியல எஸ்பிபி. அவ்வளவு ரிஸ்க் எடுத்திருப்பாங்க அந்த படத்துல அந்த பாட்டுக்காக. இது வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக, தமிழ்லையும் 100 நாள் ஓடின படமாக 1990 பொங்கலுக்கு வெளிவந்து மாபெரும் வெற்றி படமா அமைஞ்சது. 1995 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம் சதி லீலாவதி. இந்த படம் வந்து பாலு மகேந்திரா அவர்கள் ஒரு முறை அவர் வந்து கையில பணமே இல்லை, யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டு கமல் தான், கமல் நம்ம கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டாரு, போய் கமல்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு போயிருக்காரு. அப்படி போகும் பொழுது கமல் வந்து பேசிட்டே இருக்காராம். கமல்கிட்ட வந்து சினிமா பத்தி பேசினா அவர் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுவார். அதுவும் பாலு மகேந்திரா மாதிரி ஒரு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னா அவர் அப்படி பேசுவாரு. வெவ்வேறு விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் ஷூட்டிங்க்கு கிளம்பணும், ஒரு 2 மணி நேரம் பேசியிருப்பாரு. பேசிட்டு கிளம்புறப்ப இவருக்கு தயக்கமா இருந்திருக்கு. சரி வேண்டாம், கேட்கறதுக்கு சந்தர்ப்பம் வரல, சரி கேட்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு நிமிஷம் இருங்க பாலு அப்படின்ட்டு உள்ள போறாரு. போனா ஒரு செக்கை கொண்டு வந்து கொடுக்குறாரு கையில. அதாவது இவர் எதிர்பார்த்தது நம்ம வந்து என்ன ஒரு 1 லட்சம் கடன் கேட்கலான்னு போயிருக்காரு. அவர் வந்து 10 லட்சம் ரூபாய் செக்கை கொடுத்து இதை அட்வான்ஸா வச்சுக்கோங்க, நீங்க தான் அடுத்த படம் நம்ம கம்பெனிக்கு பண்றீங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் சதி லீலாவதி. அதாவது ஒருத்தர் உதவி கேட்டு வந்திருக்காரு, அவருக்கு கடனை கொடுத்து கடன்காரனாக்காம ஒரு பட வாய்ப்பை கொடுத்து, ஏன்னா ஒரு திறமையை மதிக்கணும், அதே சமயத்துல இனாமா கொடுத்தாலும் அவருடைய தன்மானத்துக்கு வந்து அது அவ்வளவு பெரிய கலைஞனுக்கு வந்து அது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வாய்ப்பு. அப்படிதான் சதி லீலாவதி. இந்த படத்துல வந்து நான் நடிக்கிறோமா வேண்டாமாங்கிறத வந்து நீங்க முடிவு பண்ணுங்க, உங்க கதைக்கு தேவைப்பட்டா நான் நடிக்கிறேன்னு சொல்லி பிற்பாடு அந்த கதையில வந்து கமல் இருந்தா நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணி அவர் கமலை கொண்டு வர்றாரு. கமல் தான் வந்து எப்பொழுதுமே கமலோட கேஸ்டிங் ரொம்ப நல்லா இருக்கும். அவர் வந்து ரொம்ப வித்தியாசமா திங்க் பண்ணுவாரு. எப்படி அபூர்வ சகோதரர்கள் நாகேஷ வில்லனா ஆக்குனாரோ அந்த மாதிரி இதுல கோவை சரளாவை வந்து ஹீரோயின் ஆக்குனாரு. கமல் அவ்வளவு ஹேண்ட்ஸமான ஹீரோ, அவ்வளவு பெரிய மார்க்கெட் உள்ள ஆளு, எல்லாருமே அவரை வந்து காதல் இளவரசன், காதல் மன்னன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஹார்ட் த்ராபா இருக்கக்கூடிய இந்தியாவெங்கும் ஒரு அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ. அவர் கோவை சரளாவை கதாநாயகியா அப்படின்னு எல்லாம் சந்தேகப்பட்டாங்க. அதுவும் Rajinikanth உக்கு பாஷா படம் வருது அந்த பொங்கலுக்கு. 2 நாளைக்கு முன்னாடி வந்தது. அது ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு. இது வந்து Pongal அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படமும் மாபெரும் வெற்றி படமா அமைஞ்சுது. அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு. கிரேசி மோகனுடைய காமெடி அவ்வளவு தூரம் ஒர்க் அவுட் ஆகி மிராக்குலஸ் ஹிட்டா மாறுனுச்சு. ஏன்னா கம்மியான பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படம் ராஜ்கமலுக்கு வந்து பெரிய ஒரு வெற்றி படமா மாறினது. அந்த படத்துல கமலுடைய நடிப்பு, கோவை சரளாவோட நடிப்பு, கமலோட டயலாக் டெலிவரி, அவர் எப்படி கொங்கு தமிழை பேசினாரு. பிற்பாடு இந்த வெற்றி அடைஞ்சதை வந்து ரமேஷ் அரவிந்த் வந்து கன்னடத்துல ராமா ஷாமா பாமான்னு ரீமேக் பண்ணாரு. அங்க வந்து ஹூப்ளி ஆக்சன்ட் பேசுறது கஷ்டம். அப்படி பிரமாதமா கமல் சார் பேசியிருப்பாரு, அவரே பேசி. சோ அந்த ஊரோட ஒரு ஆள் மாதிரியே அவங்க நினைச்சிட்டாங்க கமலை. அதுதான் கமல்ல உலகநாயகன்னு கொண்டாடுறதுக்கு காரணம். அப்படி ஒரு படமா அமைஞ்சதுதான் சதி லீலாவதி. கமலுக்கு வந்து இந்த பழைய படங்களோட டைட்டில் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அவர் படங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், மர்ம யோகி, சதி லீலாவதி, இந்த மாதிரி பேர்லாம் வச்சிருப்பாரு. அவருக்கு இந்த எம்ஜிஆர் படங்களோட பேரு, அவருக்கு மீண்ட சொர்க்கம்னு ஒரு படத்துக்கு பேர் வைக்கணும்னு ஆசை, அதெல்லாம் நடக்கல. அப்புறம் அமர காவியம்னு ஒரு படத்துக்கு பேர் வச்சாரு, அந்த படம் நடக்கல, அது வேற யாரோ வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பழைய பேர் வைக்கிறது அவருக்கு, நல்ல தமிழ் பேர் வைக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். குணாக்கு கூட அவரு வேற ஒரு பேர் தான் யோசிச்சிருந்தாரு. அது வந்து மதிகெட்டான் சோலை அப்படின்னு அதுக்கு முதல்ல பேர் வச்சாரு. அப்புறம் நல்ல தமிழ் பேர் புரியாதுன்ட்டாங்க, சரி வேணான்னு விட்டுட்டாரு.
பொங்கலை பொறுத்தவரைய ஏராளமான படங்கள் 1962ல ஆரம்பிச்சு 70கள், 80கள், 90கள், 2000 அந்த காலகட்டம் அதுவரை ஏராளமான படங்களை கொடுத்துருக்காரு. இதுல மீதமுள்ள படங்கள் இருக்கு. பம்மல் சம்பந்தம், அன்பே சிவம், விருமாண்டி அந்த மாதிரியான படங்கள் இருக்கு. ஸோ அந்த படங்களை பத்தியும் நம்ம வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம்.